ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சில டெக்கரேஷன் பொருள் தான் பார்க்க போகிறோம். அது சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் விளையாடுறதுக்காக ஒரு சில பொருள் ஆசைப்பட்டு வாங்குவோம். அது அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, இது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஷோகேஸில் பிடிங்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மா வச்சு இத்தனை நாள் வந்து அதை அப்படியே புதுசாக ஒரு சில பொருள் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அது என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்கூட்டி ரொம்பவே அழகாக இருக்குல்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் வாங்கினது. இப்போ பார்க்கும்போது அப்படியே பழைய ஞாபகம்லாம் எனக்கு வருது. இந்த ஸ்கூட்டி பார்க்குறதுக்கு நார்மல் வண்டி மாதிரி இருந்தாலும் சரியான வெயிட்டாக இருக்கும். இந்த ஒரு ஸ்கூட்டியோட ரேட் மட்டுமே இரநூறுபா கிட்ட வந்துச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் ஸ்கூட்டி மாதிரியே இருக்குது. அதுவும் பொண்ணுங்க, அதுவும் ஸ்விக்கி ஓட்டுற மாதிரி. அங்கே ரேட் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அது கூட இன்னும் அழியலை. ஸ்விக்கி ஓட்டுற மாதிரி அந்த மேலே ஒரு பாக்ஸில் உள்ள மூடி இருக்கும், அது எங்கேன்னு தெரில. அது அந்த பாக்ஸ்குள்ளே தான் எங்கேயாவது கிடக்கும். இல்லைங்க கடைசியாக கண்டுபிடிச்சி தரேன். அப்புறம் இது வந்து லண்டன் பஸ்ஸு. அப்போவே பார்த்தீங்களா டூ சீட்டர் வச்சு மேலே ஒரு இது, மேலே போகிறதுக்கு ஏணிப்படி, பைதா எல்லாமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது எல்லாமே நான் வச்சு விளாண்டேன் அப்படின்னு சொன்னால் என்னாலே நம்ப முடியல. இதெல்லாம் இப்போ தான் எங்கள் அம்மா திரும்பி எடுத்து கொடுத்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பழைய ஞாபகம் எல்லாமே திரும்பி வருது. ரொம்ப தேங்க்ஸ்மா.